சந்தன மரத்தையே விட்டுட்டாங்க சார். அவன் எப்படி இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் நின்று வெட்டுவான் சார். அவனோட வேர்வை, அவனோட ஸ்மெல்லு எல்லாமே அந்த இடத்துல கண்டிப்பாக இருக்கும் சார். எது வரைக்கும் ஸ்மெல் இருக்கும் மேக்ஸிமம் போயிடுவான் சார்.
சார், அந்த ஃபர்ஸ்ட் டாஸ்க் ஞாபகம் இருக்கா? செக் போஸ்ட்ல கொடுத்தாங்கல்ல அந்த குட்கா ஆல்கஹால் எல்லாம் கர்நாடகால இருந்து இங்க ஏத்திட்டு வரப்போ வந்து எப்படி கண்டுபிடிச்சிச்சு?
அதான் அதான் சார்.
உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்ல, சரி நம்ம ட்ரைனிங் கொடுத்தது என்ன நடந்துச்சு அந்த ஞாபகத்தை சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமா சார். ஃபர்ஸ்ட் அப்புறம் பேகு சும்மா லைட்டாக ஃபெச் பண்ண கடிச்சாங்க சார். என்ன பேக் கடிக்கிறான்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா அது இருந்துச்சாங்க சார் ஆள்காரில். அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷம் சார். எல்லாம் பாராட்டினாங்க, ரேஞ்ச் ஆஃபீஸர் எல்லாம் பாராட்டினாங்க. ஒரு 10 செகண்ட்ல கண்டுபிடிச்சிடலாம் சார். அவன் இடத்த விட்டு நகர மாட்டான் சார்.
அந்த இடத்துல ஏதோ இருக்குன்னு.
அப்படியே நகரம் போட்டு அப்போவே சந்தேகப்படலாம். ஸ்மெல் இல்லைன்னா அந்த வண்டியில ஏற மாட்டான், வேற வண்டிக்கு போயிடுவான். ஸ்மெல் இருந்தால் கண்டிப்பாக அவனே படபடப்பன்னு ஏறுவான். Smell smell smell, good good good, next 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 next, ready ready, smell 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 smell, good good, smell smell, over சொல்ல ஸ்மெல் கொட்டேன்
யானை வந்துச்சுன்னா டாக் அந்த நேரத்துல என்ன மூவ்மெண்ட் பண்ணும்?
சார். இது ஸ்பீக் பண்ணுவான் சார், கத்துவான் சார். திடீர்னு எந்திரிச்சு கத்துனானா ஏதோ வருதுன்னு இருக்குன்னு அர்த்தம். சும்மா ஒரு நாள்
எந்த அளவுக்கு சார் இது ரொம்ப வலிமையானது? நம்ம சொல்றோம்ல
சரியான ஸ்பீடு ஒரு அரை மணி நேரம் தொடர்ந்து ஓடுவான். விட்ட ஹண்டிங் பண்ண மாட்டான், துரத்துவான் சார்.
ஹண்டிங் பண்ற மாதிரி போவோம், ஆனால் ஹண்டிங் பண்ணாது. ஓ,
இங்கே இந்த நான் காம்பவுண்டுக்குள்ளே வராதுன்ட்டு சும்மா ஸ்பீக் பண்ணுவான், விட்டா துரத்துவான். ஆனால் good, leave it leave it leave it.
நாங்கெல்லாம் புதுசா வந்திருக்கோம்ல இவ்வளவு பேரு. இப்ப எங்களை பார்த்தோன்னே ஆரம்பத்துல வந்து ஒரு அக்ரெசிவா இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
Aggressive இருக்காங்க சார். மேக்ஸிமம் மனுஷங்களை ஒன்றும் பண்ணாது, ஹியூமன்ஸ் ஒன்றும் பண்ணாது. ஏன்னா அங்கேருந்து ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். திருடனுக்கு மட்டும்தான் எதிரி.
கிரைமுக்கு மட்டும்தான் நான் எதிரி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தின் பல பகுதிகள் அப்படிங்கிறது கர்நாடகா மாநிலத்தோட எல்லையில் அமைஞ்சிருக்கு. இதனால வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பு அப்படிங்கிறத செக் போஸ்ட் நிறுவி தீவிர கண்காணிப்புல ஈடுபட்டு இருக்கிறாங்க. இதுல இன்னும் உதவிகரமா இருக்கிறது வந்து ஸ்னைப்பர் டாக் அப்படிங்கிறது தான். சொல்ல போனா இதை சத்தியமங்கலத்தோட ரியல் ஜேம்ஸ் பாண்ட் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கு. கேட்க உங்களுக்கே பயங்கர ஆச்சரியமா இருக்கும் பாருங்களேன். வந்துட்டாங்க.
Stay no over சோலா over stay no over.
அவ்வளோ
சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
சார். வணக்கம் சார். சார் நல்லா இருக்கேன் சார்.
டாகு செம்மையா இருக்குங்களே.
ஆமாம் சார், ஜெர்மன் ஷெப்பர்டுங்க சார். ப்ரீட் அப்படி தான் இருக்கும் கொஞ்சம்.
நான் வந்தோடனே பார்த்தோன்னே படித்தேன் ஸ்னைப்பர் டாகுன்னு இருந்துச்சு.
ஆ அது
சரி ஸ்னைப்பர் அப்படின்னா சரி பல கிலோமீட்டர்ல உள்ள இரையை வந்து துல்லியமா வந்து தாக்கக்கூடிய இது அப்படின்னு தெரியும்.
துல்லியம். ஆமாம் சார். அதுதான் சார்,
இது வந்து ஸ்னைப்பர் டாக் அப்படின்னா அது மாதிரி துல்லியமா வந்து கண்டுபிடிக்க.
அதான் சார், அதான் சார். ஃபாரஸ்ட்குள்ளே இந்த வைல்டு ஆர்டிக்கல் சார், ஏதாவது க்ரைமு ஏதாவது நடந்துட்டால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடும் சார்.
ம் ம் ம்
அந்தோட தடத்தை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடும் சார். டேக் பண்ணும்
ஓ, பேர் என்ன?
சார். சோளங்க சார்.
சோளா.
ஆமாம் சார்,
சோழனா இல்லை சோளா தானா?
சோளா சார்.
நீங்க எப்படி சார் இதுக்குள்ள வந்தீங்க? ஃபர்ஸ்ட் எப்போ நீங்க டாகை பார்த்தீங்க, அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஃபஸ்ட்டு சார் ஏபிடபிள்யூ வேட்டை தடுப்பு காவலராக இருந்தேங்க சார்.
ம்
6 வருஷமாக வேட்டை தடுப்பு காவலராக இருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரேஞ்ச் ஆஃபீஸர் சொன்னாங்க, இந்த மாதிரி ஸ்னைப்பர் டாக் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, போகிறீங்களான்னு கேட்டாங்க.
ம் ம்
எங்களுக்கு கொஞ்சம் டாக் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால அதில் போனோம்.
ம் ம்
போய் 6 மாதம் ட்ரைனிங் சார் வைகை டேமில்.
ம்
எங்களுக்கு ஒன்று ஒரு ட்ரைனிங் காலேஜ் இருக்குங்க சார் வைகை டேமில்.
ஓ ஆ
அங்கே கார்டு ஃபாரஸ்ட்கெல்லாம் ட்ரைனிங் கொடுப்பாங்க சார்.
ம்
அதில் எங்களுக்கும் ட்ரைனிங் கொடுத்தாங்க 6 மாதம்.
ம் ம்
அதில் வெற்றிகரமாக முடிச்சு அதில் செகண்ட் ப்ரைஸுங்க சார்.
பா ஆ ம் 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 ஓ பரவாயில்ல.
ஃபஸ்ட் ப்ரைஸு இன்னொரு ஜெர்மன் ஷெப்பர்டுங்க சார். இது அதோட அண்ணன் சார். இது ரெண்டாவது ப்ரைஸுங்க சார். அங்கே பிடிச்சிட்டு இங்கே வந்தோம் சார்.
ஆ ம் ம் ம்
இங்கே வந்து 2 வருஷம் ஆச்சுங்க சார். 2 வருஷமாக இங்கே செக் போஸ்ட்லிங்க சார் சின்ன சின்ன அந்த கேஸ் பிடிச்சிருக்கு சார்.
ம் ம்
இந்த வெஹிக்கிள் சர்ச்சில் இந்த ஆல்கஹால் அந்த மாதிரி மசாலா, பான் மசாலா ஐட்டம் அந்த மாதிரியெல்லாம் பிடிச்சி.
ம் ஓ, ட்ரைனிங் எது மாதிரி பகுதியில் சார் கொடுப்பாங்க? என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்போ?
ட்ரைனிங் சார் ஃபஸ்ட்டு போலீஸில் வந்து சார் ஒவ்வொருத்துக்கும் ஒன்று ஒன்று இருக்கும் சார்.
ம்
நார்கோட்டிக்கு தனியாக டாக் இருக்குது சார், எக்ஸ்ப்ளோசிவ்க்கு தனியாக டாக் இருக்குது சார்.
ம் ம்
ஆனால் ஃபாரஸ்ட்டில் அந்த மாதிரி கொடுக்க முடியாது சார்.
ம்
அதுக்கு மொத்தமாக எல்லாமே ஒரே ட்ரைனிங் சார்.
ஓ ம் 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 ம்
இதுக்கு நார்கோட்டிங்கு, எக்ஸ்ப்ளோசிவ் எல்லாமே ஒரே இதில், க்ரைமு எல்லாத்துக்கும் ஒரே டாக் இதிலே கொடுத்துட்டாங்க சார்.
ஓ எல்லாமே இப்போ வந்து வனத்துக்குள்ளே வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு போலீஸாக இருக்கட்டும் மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டோட ட்ரைனிங்கும் இந்த டாகுக்கு இப்போ இருக்குது.
ம் டாக் கொடுக்குது. ஆமாம் சார். வெஹிக்கிள் சர்ச் எல்லாமே பண்ணுவோம் சார்.
ஆ ஆ ம் ம்
ஆனால் போலீஸ்னு எடுத்திங்கன்னா எல்லாத்துக்கும் தனித்தனியாக இருக்கும் சார். எக்ஸ்ப்ளோசிவ்க்குன்னு எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு தனி டாகு, க்ரைமுக்குன்னு ஒரு டாகு.
ஆமாம். ஆ
ஆனால் இதுக்கு தனியாக கொடுக்க முடியுன்ட்டு ஒட்டு மொத்தமாக எல்லாத்துக்கும் ஆல்ரவுண்டர் மாதிரி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாங்க சார்.
ம் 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 இப்போ சோழா எத்தனை நாள் ட்ரைனிங் எடுத்தாங்க மொத்தம் அங்கே?
சார் அங்கே கரெக்டாக 6 மாதம் சார், 180 நாள்.
6 மாதம். 150 நாள் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது பெரிய ஒரு மாற்றம் இருந்திருக்கும்ல.
அதான் சார் வர்றதுக்கே மனசில்லைங்க சார்.
ஆ ஆ
அங்கே எங்களுக்கு இதோட 5 டாகுங்க சார்.
ம் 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 ம்
2 ஜெர்மன் ஷெப்பர்டு, 2 சிப்பிப்பாறை, 2 டாபர் மேனுங்க சார். 6மே நல்லா ட்ரைனிங் பண்ணாங்க சார்.
ம்
நல்லா 6 மாதம் நல்லா முடிச்சுட்டு வந்துட்டாங்க சார்.
ம் ஆனால் 6 டாக் வந்து சிப்பிப்பாறை இப்போ ஜெர்மன் ஷெப்பர்ட் அதெல்லாம் ஒரே இடத்துல தான் இருந்து எந்த சண்டையும் போட்டுக்காதுங்க, நல்லா அன்பா இருக்குங்களா?
இல்லை சார், சின்னதுலேருந்து இருந்தனால எல்லாம் ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு சார். நல்லா ஓடி ஆடி விளையாடும்.
ஓ ம்
ட்ரைனிங் முடிச்சுட்டு நல்லா விளையாடும் சார்.
ம் ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் கூப்பிட்டு போயிடுவோம் சார். நல்லா ஒரே இடத்துல தான் இருந்தாங்க 6 டாகுமே
ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் ட்ரைனிங் அப்படிங்கிறது இருக்கும் சார்?
சார். காலையில் 1.5 மணி நேரம் சார், சாயந்தரம் 1.5 மணி நேரம்
ம் ஆ ஆ எந்த மாதிரி ட்ரைனிங் கொடுப்பாங்க?
சார். இந்த வைல்டு எங்களுக்கு ஃபாரஸ்ட் இருந்தாலும் வைல்ட் லைஃப் ஆர்டிக்கல் சார்.
ம் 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 ம்.
இந்த சந்தன மரம் சார், அப்புறம் அந்த மான் கொம்பு, யானை தந்தோ அந்த மாதிரி கொடுப்பாங்க சார்.
ஓ, அதெல்லாம் ரியலாகவே வச்சிருவாங்க.
அது ரியலாக கொடுப்பாங்க சார். அந்த ஸ்மெல்லு வேணும் சார்.
ஆ ஆ.
அந்த ஸ்மெல்லு சின்னதுலேருந்து கொடுத்துட்டா அது அப்படியே பழகிருப்பாங்க சார்.
ம். ஓ, ட்ரைனிங்ல வந்து எத்தனை நாள் அப்சர்வ் பண்ணிப்போம்? அதை எவ்வளோ நாள் டைம் எடுத்துக்கும்? சந்தன மரமோ குட்காவோ பான் மசாலாவோ மோப்பம் பிடிச்சி கரெக்டாக அந்த குறியை வந்து இனிமேல் ஓகேப்பா அப்படின்னு சொல்றதுக்கு எத்தனை நாட்கள் டைம் எடுத்துக்கும்?
சரிங்க சார். அதான் சார், ஃபஸ்ட்டு 6 மாதம் சார் டோட்டலு.
ம் ம்
ஃபஸ்ட்டு 3 மாதம் வந்து ஒபீடியன்ஸ் சொல்லி கொடுப்பாங்க சார். ஜாக ஒழுக்கம் எப்படி இருக்கணும், எதோட டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி நாங்கள் சொல்கிற பேச்சு கேட்கணும்.
ம்
அந்த மாதிரி ஃபஸ்ட்டு 3 மாதம் சார்.
ம் ம்.
அது அடுத்த 3 மாதம் இந்த ட்ரைனிங் சார்.
ஓ, ஆ.
ஸ்மெல்லு, அப்புறம் இந்த ஆர்டிக்கல், வைல்ட் லைஃப் ஆர்டிக்கல் எல்லாம் 3 மாதம் கொடுத்துருவாங்க சார்.
ம்
3 மாதத்துக்குள்ளே எல்லாம் அப்சர்வ் பண்ணிக்குவாங்க சார்.
ம் ம். ஆ ஆ.
ஆனால் அது அப்படியே விடக்கூடாது சார். 6 மாதத்தோட விடக்கூடாது.
ம் ம் ம்
நாங்கள் இங்கே கூட்டு வந்ததுக்கப்புறம் சாயந்தரம் காலையில் கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா, ரிமைண்ட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நல்லா வந்துடுவோம் சார்.
ம் ம். ஓ, ஆ ஆ.
அதை அப்படியே விடக்கூடாது சார். ட்ரைனிங் கொடுத்துட்டே இருக்கணும்.
அப்படியே நீங்கள் பழக்கப்படுத்திட்டே இருக்கணும். உங்களுக்கு தெரியும் உங்க கூட இருந்து பார்த்ததுனால என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்னு.
அதான் சார், டெய்லி ஒரு ட்ரைனிங் சார்.
ஆ.
இன்னைக்கு ஒன்று கொடுத்தோம்னா நாளைக்கு ஒன்று, அந்த மாதிரி டெய்லி கொடுத்துட்டே இருந்தால் அதை நல்லா வந்துடுவோம் சார்.
ம் ம்.
மறக்க மாட்டோம்.
ஒரு ட்ரைனிங் காலேஜ் மாதிரி தான்.
ஆமாம் சார்.
இப்போ ஹாஸ்டலில் தங்கியிருந்து நீங்களும் சோழாவும் கூட இருந்தே படிச்சுட்டு வந்திருக்கீங்க கோர்ஸுங்கிறது மாதிரி.
ஆமாம் சார். அதான் சார். மற்ற டைமில் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்போம் சார்.
ஆ.
ஏதாவது கேஸுன்னு கூப்பிட்டா போய் அட்டன் பண்ணுவோம் சார்.
ஓ, ஆ ஆ ஆ ஆ.
இல்லைன்னா இங்கே தான் இருப்போம் சார்.
ஓகே. இப்போ முக்கியமாக வந்து இப்போ 6 மாதம் ட்ரைனிங் முடிச்சுட்டு உள்ளே வரும்போது வந்து ஃபர்ஸ்ட் கேஸ் அப்படிங்கிறது என்ன ஆப்ரேஷன் பண்ணாங்க சோழா?
இது செக் போஸ்ட்டில் தான் சார். வெஹிக்கிள் சர்ச் பண்ணோம். சும்மா நார்மலாக பண்ணும்போது இந்த ஆளுக்காக கர்நாடகாலேருந்து ஆளுக்காக கொண்டு வருவாங்க சார்.
ஆ. சரி.
அந்த மாதிரி சின்ன கிடச்சதுங்க சார்.
ஆ.
அப்புறம் பான் மசாலா நிறைய வரும் சார்.
ஓகே.
அந்த மாதிரி பிடிச்சாங்க சார்.
ஆ.
அது இல்லாமல் நிறைய கூப்பிட்டாங்க சார் ரேஞ்சில்.
ம் ம்
எல்லாம் போய் அட்டன் பண்ணோம் சார். அது அட்டன் பண்ணும்போது அது 2 நாளைக்குள்ளே தான் ஸ்மெல் இருக்கும் சார். அது காட்டுக்குள்ளே ஏதாவது க்ரைம் பண்ணிட்டா, ஏதாவது தப்பு பண்ணிட்டா 2 நாளைக்குள்ளே தான் ஸ்மெல் இருக்கும் சார்.
ம் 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 ம்
போய் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கேன் சார்.
ம்
இந்த ஊர் தான்ட்டு ஒரு அளவுக்கு ஐடென்டிஃபை பண்ணியிருக்கேன்.
ம் ம். எடுத்துக்காட்டு சொல்லுங்களேன். இப்போ காட்டுக்குள்ள ஒரு கிரைம் அப்படின்னா என்ன நடந்தா எப்படி கொண்டுட்டு போய் இது கரெக்டாக மோப்பு பிடிச்சி அந்த குற்றவாளி கிட்ட நெருங்குவாங்க?
ஆ சரிங்க சார். இப்போது ஒரு சந்தன மரத்தையே வெட்டுட்டாங்க சார்.
ம்
அப்போ அந்த அந்த இடத்துல நின்று சந்தன மரத்தை வெட்டுவான் சார்.
ம்
அவன் எப்படி இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் நின்று வெட்டுவான் சார்.
ம் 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 ம்
அவனோட வேர்வை, அவனோட ஸ்மெல்லு எல்லாமே அந்த இடத்துல கண்டிப்பாக இருக்கும் சார். அதை எடுத்து வெட்டி எடுத்துகிட்டு போகும்போது அந்த கால் ஸ்மெல்லே பிடிச்சிட்டு அந்த ட்ராக் வழியாக போவான் சார்.
ம் ம் ம்
எது வரைக்கும் ஸ்மெல் இருக்கும் மேக்ஸிமம் போயிடுவான் சார்.
ம்
அதிகமாக ஒரு 3 நாள் ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா ஒரு பாதியாச்சும் அந்த ஊரையாச்சும் ஐடென்டிஃபை பண்ணிடுவான் சார்.
ம். ஓ, ஆ. ஆ
ஏன்னா ஊருக்குள்ளே போனால் அங்கே நிறைய மாடு ஆணு எல்லாம் சுற்றும் சார்.
ஆ. ம்.
அது ஸ்மெல்லு போயிடும். ஆனால் ஊராச்சும் ஐடென்டிஃபை பண்ணிடுவான் சார். ஒரு 2 நாள்னா கரெக்டாக வீட்டுக்கே போயிடுவான் சார்.
ஓ, ஆ ஆ. நீங்க அது கூட நடந்து தான் போகணும் போது எவ்வளவு தூரம் போனாலும். ஆ
அவன் ஓடுவான், கொஞ்சம் ஸ்பீடாக ஓடுவான் சார்.
ஆ ஆ ஆ ஆ.
ஸ்மெல்லு நல்லா கிடச்சா ஓடுவான் சார். கொஞ்சம் ஸ்மெல்லு கம்மியாயிடுச்சுன்னா கொஞ்சம் மெதுவாக பார்ப்போம் சார், ஸ்மெல் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். ஸ்மெல்லு இருந்துச்சு.
ஆனா வெட்டின உடனே அந்த ஒரு நாள் அதிகபட்சமா அதுக்குள்ள போயிட்டோம்னா 2 நாளைக்கு அந்த ஒரு மோப்பம் அப்படிங்கிறது, அந்த வாடகை அப்படிங்கிறது நல்லா இருக்கும்.
2 நாளுங்க சார். 2 நாளைக்குள்ள. ஆமாம் சார், 2 நாளைக்கு. அதுவும் மழை பெய்யாமல் இருக்கணும் சார். மழை பெய்யாமல் இருக்கணும்.
ஓ.
மழை பெஞ்ச தடமெல்லாம் போயிடும் சார், ஸ்மெல்லும் போயிடும்.
ம்.
மழை பெய்யாமல் இருந்தால் கரெக்டாக போயிடும் சார். சொல்ல.
இப்போ காட்டுக்குள்ள இருந்து இது மாதிரி திடீர்னு ஓடுனுச்சுன்னா ஒரு வழிப்பாதையில அது ஓடி இருக்கும் குற்றவாளியை நோக்கி, அவங்க போன பாதையில.
ஆமாம் ஆமாம் சார், அதான் அதான்.
நீங்களும் அது பின்னாடியே ஓடணுமா
ஆமாம் சார். இது கொஞ்சம் லாங் லீஸ் போட்டுக்குவோம் சார்.
அப்போ?
அவன் அவன் இதுக்குள்ளே ஓட முடியாது.
ம் ம் ம்.
லாங் லீஸ் போட்டு ஓடுவோம் சார். அவன் கொஞ்சம் முன்னாடி போவான், ஒரு 10-20 மீட்டருக்கு முன்னாடி போவான், நாங்கள் பின்னாடி போவோம் சார்.
சார், அந்த ஃபர்ஸ்ட் டாஸ்க் ஞாபகம் இருக்கா? செக் போஸ்ட்ல கொடுத்தாங்கல்ல அந்த குட்கா ஆல்கஹால் எல்லாம் கர்நாடகால இருந்து இங்க ஏத்திட்டு வரப்போ வந்து எப்படி கண்டுபிடிச்சிச்சு?
ஆமாம் சார், அதான் சார், அதான் அதான் சார்.
உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்ல, சரி நம்ம ட்ரைனிங் கொடுத்தது என்ன நடந்துச்சு அந்த ஞாபகத்தை சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமா சார். ஃபஸ்ட் சார் அதை ஒவ்வொன்றா செக் பண்ணிட்டு இருந்தோம் சார். அது செக் பண்ணிக்கும் போது ஒரு வண்டி வந்துச்சு சார். செக் பண்ணி எடுக்கும்போது அப்புறம் பேகு சும்மா லைட்டாக ஃபெச் பண்ண கடிச்சாங்க சார். என்ன பேக் அடிக்கிறேன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா அது இருந்துச்சுங்க சார், ஆல்கஹால். அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷம் சார். எல்லாம் பாராட்டினாங்க, ரேஞ்ச் ஆஃபீஸர் எல்லாம் பாராட்டினாங்க. அப்புறம் ரொம்ப சந்தோஷமாச்சு சார்.
அடுத்து என்ன ஆப்ரேஷன்? அந்த ஆல்கஹால் சொன்னீங்கல்ல, அது எப்படி?
அது அப்போவே சார், அதுக்கு அடுத்த நாள்.
ம்
அதுக்கப்புறம் அதே மாதிரி வண்டியில் சார், ஒரு ஈக்கோ வண்டி மாதிரி வந்துச்சு.
ம் ம்
அதே மாதிரி ஒரு பெட்டியில் வச்சுருந்தாங்க சார்.
ம்
பெட்டியில் வச்சு எல்லாம் போய் பார்க்கும்போது பெட்டி மேலே சும்மா கால் வச்சாங்க சார்.
ம்
அதை இழுத்தா வர மாட்டேங்கிற.
ம்.
அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஆல்கஹால் இருந்துச்சு சார்.
ஓ, உங்களுக்கு சந்தேகம் வந்து அந்த இடத்துல எத்தனை செகண்ட்ஸ் வந்து அதே இடத்துல இப்போ காலோ வச்சிருந்தாலோ இல்லை அதே இடத்துல டாக் வந்து ஒரு மாதிரி கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டே இருந்தாலோ உங்களுக்கு எத்தனை செகண்ட்ஸ் உங்களுக்கு டவுட் வரும்?
ஆ ஆ ஒரு 10 செகண்ட்ல கண்டுபிடிச்சிடலாம் சார். அவன் இடத்த விட்டு நகர மாட்டான் சார்.
அந்த இடத்துல ஏதோ இருக்குன்னு.
அப்படியே நகரம் அப்போவே சந்தேகப்படலாம். இல்லைன்னா அவன் ஏறவே மாட்டான் சார். ஸ்மெல் இல்லைன்னா அந்த வண்டியில் ஏற மாட்டான், வேற வண்டிக்கு போயிடுவான்.
ஓ,
இப்போ ஸ்மெல் இது ஏறுனா ஏற மாட்டான். ஸ்மெல் இருந்தால் கண்டிப்பாக அவனே படபடப்பன்னு ஏறுவான். அப்போ கண்டுபிடிச்சிடலாம் சார்.
அதுவே சார் இப்போ காய்கறி வண்டியில முழுக்க முழுக்க வந்து காய்கறி யாருக்கு மேலே, ஆனா அடியில வந்து குட்காவோ பான் மசாலாவோ ஆல்கஹாலோ உள்ள இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை எப்படி அப்சர்வ் பண்ணும்?
அதான் அதான் சார்.
அதை எப்படி அந்த டாஸ்க் ஆப்ரேஷன் சேஞ்ச்?
அதுக்கு வண்டி நிறுத்தி ஒரு 10 நிமிஷம் சார், அந்த ஹீட்டெல்லாம் போனதுக்கப்புறம் செக் பண்ணால் கண்டுபிடிச்சிடலாம் சார்.
ம். ஓ,
அந்த வண்டி வந்த இதில் சார் ஹீட்டாக இருக்கும் சார், வண்டி ரொம்ப சூடாக இருக்கும். அப்போ ஒரு 10 நிமிஷம் நிப்பாட்டி கூல் பண்ணிட்டு பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம் சார். அந்த ஸ்மெல்லு தனியாக தெரியும் சார்.
இப்போ நம்ம சோழா வந்து எதுல ரொம்ப வந்து ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம்? எதை கண்டுபிடிக்கிறதுல? ஆல்கஹாலா இருக்கட்டும், சந்தன மரம் வெட்டினதா இருக்கட்டும், மற்றபடி எந்த ஆப்ரேஷன்ல ரொம்ப இப்போ ஃபெமிலியரா இருக்காங்க
அது அப்படி சொல்ல போனால் வைல்ட் லைஃப் ஆர்டிக்கல் தான் சார். அந்த பிளட் ஸ்மெல் நல்லா போகும்.
அப்படிங்களா?
ஆமாம் சார். எந்த பிளட் ஆனாலும் மானு அந்த புலி எதாவது பிளட் ஆனாலும் நல்லா
ம். அது எந்த மாதிரி ஆப்ரேஷனுக்கு வந்து பயன்படுத்துவாங்க? இப்போ வைல்டுக்குள்ள வந்து ஒரு கிரைம் நடக்குது அப்படின்னா எந்த மாதிரி கிரைமுக்கு வந்து நம்ம ஸ்னைப்பர் டாகை கூட்டிட்டு போவாங்க?
எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். அதான் சார் ஆல்ரவுண்டர்னு சொன்னல. அது வைல்ட் லைஃப் ஆர்டிக்கல் ஆகட்டும், நார்கோட்டிங் ஆகட்டும், எக்ஸ்ப்ளோசிவ் அந்த வெடிகுண்டு அந்த மாதிரி ஆகட்டும், அப்புறம் அந்த வீட்டுக்குள்ளே சர்ச் பண்ணுறதாகட்டும், எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் சார். ஒரு செக் போஸ்ட்டில் சர்ச் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் சார்.
இப்போ ஒரு காட்டுக்குள்ள வந்து ஒரு மான் வந்து சந்தேகத்திற்கிடமா இறந்து கிடக்குது அப்படின்னா இப்போ டாகை கூட்டிட்டு போனா அது அந்த பிளட் அப்படிங்கிறது வேணுமா, இல்ல இறந்து கிடந்தது இருந்தாலே போதுமா சார்?
சரிங்க சார். இப்போ அது மானை ஒருத்தர் வேட்டையாடி எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா சார், அவனோட ஸ்மெல்லு கண்டிப்பாக அங்கே இருக்கும் சார்.
அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம் அந்த பிளட்டு. அது ஸ்மெல்லு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வெட்டி எடுத்துகிட்டு போயிடுவோம்.
இல்ல, மானை ஒருத்தர் வேட்டையாடி எடுத்துட்டு போயிட்டாருன்னா மானையும் எடுத்துட்டு போயிடுவாரு.
அதான் சார், மானே எடுத்து.
மான் எடுத்துட்டு போயிட்டாருன்னா நம்மளுக்கு இந்த மான் வந்து இந்த இடத்துல வேட்டையாடப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சா மட்டும்தான் ஸ்னைப்பர் டாக் கூட்டிட்டு போகலாம்.
ஆமாம் சார், அதான் சார், அந்த இடத்துல பிளட்டு கிட்ட ஏதாவது இருக்கும் சார் கண்டிப்பாக. அந்த ஸ்மெல்லே போதும் சார், போயிடுவோம்.
ஓகே. இப்போ காட்டுல வந்து இது ஒரு பிளட் இருக்குன்னா கூட இது வந்து எந்த அனிமல் பிளட்டு, இது எப்படி இது மாதிரி மற்ற அனிமல் வேட்டையாடுனுச்சா இல்லை யாராச்சும் கிரைம் நடந்திருக்கா அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ஸ்மெல்லு பண்ணி அது என்னன்னு பார்க்கலாம். ஆமாம் சார். ஆ அது எப்படி இருந்தாலும் அவங்க எடுத்துகிட்டு போய் வெட்ட மாட்டாங்க சார். எப்படி இருந்தாலும் ஒரு ஓரமாக வச்சு வெட்டி சின்ன சின்ன துண்டாக வச்சு எடுத்து சாக்கு பையில தான் போட்டு போவாங்க.
ம். ஓ.
எப்படி இருந்தாலும் அந்த இடத்துல ஸ்டே பண்ணி தான் ஒரு 5 நிமிஷம் 1/4 மணி நேரமாச்சும் இருக்கணும் சார்.
ம் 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 ம்.
அது அந்த ஸ்மெல்லே போதும் சார், கரெக்டாக போயிடுவான்.
ஓ. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிற பகுதி அப்படிங்கிறதே ஒரு அடர்ந்த வனப்பகுதி இல்லை.
அடர்ந்த வனப்பகுதி சார்.
இங்கே என்னென்ன அனிமல்ஸ் எல்லாம் இருக்குங்க சார்?
சார் இது மேக்ஸிமம் எல்லா அனிமல்ஸும் இருக்குது சார். ஐனா மட்டும் இல்லை, புலி நிறைய இருக்குது சார். கேமராவில் நல்லா நான் மாட்டியிருக்கேன். புலி இருக்குது, யானைங்க சார், கடமானு, மானு, அப்புறம் காட்டெருமை எல்லாமே இருக்குது சார்.
இப்போ டாக் உள்ள இருக்கும்போது வந்து மற்ற அனிமல்ஸ் இப்போ இரவு நேரங்களில் வர வாய்ப்பு இருக்கும் இல்லை இங்கே உள்ள?
சார் லைட் போட்டால் மேக்ஸிமம் வராது சார். மேக்ஸிமம் வந்து யானை தான் வரும் சார்.
ஓ.
அது பயம் இல்லை சார். லைட் இருந்தாலும் வரும், என்ன இருந்தாலும் வரும் சார்.
யானை வந்துச்சுன்னா டாக் அந்த நேரத்தில் என்ன மூவ்மெண்ட் பண்ணும்?
கத்துவாங்க சார். சார் இது ஸ்பீக் பண்ணுவோம் சார், கத்துவாங்க சார். ஆ கத்துவாங்க.
அப்படிங்களா? நீங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிருவீங்க.
ஆ கண்டுபிடிச்சிடலாம் சார். என்ன திடீர்னு கத்த மாட்டேன் சார். எப்படியும் மேக்ஸிமம் படுத்திருப்பான்.
ம்.
திடீர்னு எந்திரிச்சு கத்துனானா ஏதோ வருதுன்னு இருக்குன்னு அர்த்தம் சார்.
ஆனா உள்ளுக்குள்ள இருந்தா யானை வந்து வெளியில கூட தெரியாது.
அதான் ஸ்மெல் அவன் அங்கே கேட்டில் வரும்போதே கண்டுபிடிச்சிருவாங்க சார்.
ஆனா டாக் வந்து கரெக்டா அப்சர்வ் பண்ணிடும் ஸ்மெல்ல.
அந்த சவுண்டு, இந்த நைட் டைமில் சவுண்டு நல்லா கேட்பாங்க சார்.
ஓ.
எல்லாம் அமைதியாக இருக்கும்.
ம் ம் ம்.
அந்த டைம் நல்லா அங்கே ஒரு 100 மீட்டரில் வரும்போதே கண்டுபிடிச்சிருவான்.
ஓ. ஆ ஆ ஆ ஆ.
ஸ்டெப் வச்சாலே கண்டுபிடிச்சிருவான். எங்களுக்கு தெரியாது சார், அவன் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவான்.
நீங்க அந்த நேரத்துல வந்து வெளியில வந்து பாப்பீங்க என்ன நடக்குது அப்படின்னு.
அதை பண்ண அந்த டைம் அந்த சவுண்டு வரலைன்னா அந்த ஸ்மெல்லு வச்சு கண்டுபிடிச்சிருவான் சார்.
ஓ. ஆ
எங்களுக்கே யானை பக்கத்துலேருந்து ஸ்மெல் வரும் சார். ஆனால் இவன் தூரமாக இருக்கும்போது வந்துடும்.
ஆ. ம் ம்.
அதை எப்படி கத்துவான், இது இங்கே வரப்போகுதுன்ட்டு முன்னாடியே இது பண்ணிடுவான் சார்.
ஆ. இப்போ மற்ற அனிமல் இப்போ மான்கள்லாம் நிறைய இருக்குமாமே, ஒரு 50-60 மானு வந்து நைட்லாம் இது மாதிரி இங்கே மேய்ச்சலுக்கு வருமா?
நிறைய இருக்கும் சார், நிறைய மேயுதுங்க சார் மானு.
அதெல்லாம் பார்த்துட்டு எதுவும் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்களா?
கத்திருப்பான், கத்துவான் சார். நாங்கள் வந்து லைட் போட்டனால கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால போயிடும் சார்.
ஆ ஆ ஆ ஆ. மற்றபடி இதுக்கு வந்து ஹண்டிங் அப்படிங்கிறது இருக்குமா? அந்த ஹேபிட் அப்படிங்கிறது இருக்குமா ட்ரைனிங்க்கு அப்புறம் வந்ததுக்கு அப்புறம்? இப்போ இல்லை.
ஹண்டிங் இல்லை சார், நாங்கள் போட்டால் மட்டும் மறந்துட்டேன் சார்.
அது சுத்துறத மறந்துட்டாங்க.
அப்படியே அந்த இதே மறந்துட்டேன்.
ஆ ஆ ஆ.
இப்போ டோட்டலாக இது ஸ்னைப்பர்டாகவே மாறிட்டேன்.
வா. ஆ
டெய்லி ட்ரைனிங் கொடுக்குறதுனால அப்படியே மாறிட்டேன் சார்.
ஆ ஆ ஆ. எந்த அளவுக்கு சார் இது ரொம்ப வலிமையானது?
சும்மா ஒரு நாள்
நம்ம சொல்றோம்ல, இப்போ வைல்டுல வந்து புலி சிறுத்தைலாம் அந்த அளவுக்கு வந்து ஸ்பீடா ஓடும், அந்த அளவுக்கு வந்து இரையை வந்து துல்லியமா அட்டாக் பண்ணும் அப்படின்னு சொல்றோம்ல, இந்த டாக்கோட வலிமையை பத்தி சொல்லுங்களேன்.
அதான் சார். ஆ அதான் சரியான ஸ்பீடு ஒரு அரை மணி நேரம் தொடர்ந்து ஓடுவான். விட்ட ஹண்டிங் பண்ண மாட்டேன், துரத்துவான் சார்.
ஹண்டிங் பண்ற மாதிரி போவோம், ஆனால் ஹண்டிங் பண்ணாது. ஓ.
இந்த நான் காம்பவுண்ட்குள்ளே வராதுன்ட்டு சும்மா ஸ்பீக் பண்ணுவேன், விட்டால் துரத்துவான்.
ம்.
ஆனால்
நீங்க ஸ்பீக் பண்ணுவீங்க, ஸ்பீக்னு சொல்றீங்களா? ஸ்பீக் பண்ணுவீங்க.
சொல்ல சிட், சொல்ல speak, good bye, good bye, second good bye.
Speak, hey, speak, hey, sit, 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 speak, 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 over, speak, speak, good bye, sit, sit, over, stay.
O, இப்போ ஸ்பீக்னா அது பேசுறதுங்க.
பேசுகிறது தான் சார், நம்ம கம்யூனிகேஷன் பண்ணுறது.
ஓ ஓ,
எதாக இருந்தாலும் ஸ்பீக் தான் பண்ணுவோம் சார்.
அது ஒவ்வொரு முறையும் வந்து இது மாதிரி எப்படி அது சவுண்டை வந்து வெளியில டெலிவரி பண்ணும்போது உங்களுக்கு தெரியும்ல எதுக்காக ஸ்பீக் பண்ணுது அப்படின்னு.
ஸ்பீக் பண்ணுறா, எதுக்காக ஒரே இடத்துல நிற்கிற கண்டுபிடிச்சிக்கலாம் சார். அது கூடவே இருக்கிறதுனால கண்டுபிடிச்சிடலாம்.
ஃபுட்.
புதுசாக வரவங்களுக்கு தெரியாது சார். பக்கத்தில் இருக்குன்னா அவ ஆக்டிவிட்டிஸ் தெரியும் சார். எது ஒரு இடத்துல நிற்க மாட்டானே, ஏன்னா அப்புறம் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடலாம்.
ம் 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 நாங்களாம் இப்போ புதுசாக வந்திருக்கோம்ல இவ்வளோ பேர்.
ஆமாம் சார்.
இப்போ எங்களை பார்த்தோன்னே ஆரம்பத்தில் வந்து ஒரு அக்ரெசிவாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
அக்ரஸிவ் இருக்கு. ஆமாம் சார். ஆனால் மேக்ஸிமம் மனுஷங்களை ஒன்றும் பண்ணாது சார்.
ம் ம் ம்
விமன்ஸ் ஒன்றும் பண்ணாது. ஏன்னா அங்கேருந்து ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். அங்கே இருக்கிறதால விமன்ஸ் தாங்க சார்.
ம் ம்.
அங்கே ட்ரைனிங்கு, போலீஸார், காலேஜ் எல்லாமே இப்போ இது சார். ஆனால் ஃப்ரெண்ட்லியாக தான் பரவான். இந்த அனிமல்ஸ் கண்டா மட்டும்தான் ஆகாது, துரத்துவான், அது ஸ்பீக் பண்ணுவான் சார். ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுவான், ஃப்ரெண்ட்லி டாக் மாதிரி.
ஓ, ஆனா கிரைமுக்கு மட்டும்தான் நான் எதிரி அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆனால் மற்ற திருடனுக்கு மட்டும்தான் எதிரி, மற்றதுக்கெல்லாம் ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுவான் சார். ரைட்டா சொல்ல about left about stay stay சொல்லு சொல்லு sit stay smell where is smell good bye sit sit over. Chala come come fetch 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 good leave it leave it fetch fetch good leave it leave it over good bye. Fetch சும்மா நல்லா தேய்ச்சி. ஆமாம் sir, அவ்வளோதான் sir. Down down smell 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 good good smell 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 go track smell go track smell go track good bye smell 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 go track smell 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 proper smell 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 proper smell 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 proper smell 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 proper smell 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 proper smell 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 proper smell good bye smell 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 where is good bye smell where is smell where is sit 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 and speak smell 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 where is smell good bye over over over.
Over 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 over.
என்ன ஃபுட் அப்படிங்கிறது என்ன ஃபீட் பண்ணுவீங்க சார்?
Sir, நாங்கள் காலையில் பெடிகிரியும் பால் கொடுப்போம் சார்.
மார்னிங், மதியம்? ம்.
ஹாஃப் லிட்டர் பால், ஒரு 300 கிராம் பெடிகிரி கொடுப்போம் சார்.
ம். ம்.
மதியத்துக்கு சும்மா ட்ரிங்க்ஸ் மாதிரி மோர், தயிர் அந்த மாதிரி கொடுப்போம் சார்.
ம்.
நைட்டு மீல்ஸு, இது மீட்டுங்க சார், பீஃப்னு சொல்லுவாங்க, அது கொடுத்துருவோம் சார்.
ம். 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 அது எவ்வளோ கொடுப்பீங்க?
அது வந்து அரை கிலோ சார்.
ம்.
சாப்பாடோடு சேர்த்து ஒரு 2 1/4 கிலோ சாப்பாடுங்க சார், அரை கிலோ கறிங்க சார் கொடுத்துருவோம் சார்.
ம். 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 பிடிச்சதுன்னா என்ன?
சார்
பிடிச்சதுன்னா, பிடிச்ச ஃபுட்டுனா இது வச்சுன்னா உடனே காலி பண்ணிடும் அப்படின்னா?
ஆனால் அந்த ஃபுட்டு மேலே அவ்வளோ அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை சார்.
ஓ!
பஸ்ட்டை மட்டும் தான் சாப்பிடுவோம் இந்த டாக் பொறுத்த வரைக்கும்.
ஆ. ஓ! ஆ.
பஸ்ட்டை மட்டும்தான் சாப்பிடுவோம், அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை சார்.
ஓ! இந்த டாக் மட்டுமா? இதோட பிரீடு எல்லாமே அப்படிதானா சார்?
ப்ரீடு இல்லை சார், இது மட்டும்தான்.
இது மட்டும் அந்த பசிச்சா மட்டும் தான்.
ம், ஃபஸ்ட்டாக அதுக்கு இல்லை, ஆனால் ட்ரைனிங் கொடுக்கல சார்.
அதுவும் ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கீங்களோ? பசிச்சா தான் சாப்பிடணும்னு. ஆ.
சின்ன வயசுல ஹேபிட் அப்படி ஃபஸ்ட்டாக மட்டும்தான் சாப்பிடுவோம் சார்.
ஆ. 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 ஆ.
ஆனால் அதை கொடுத்த உடனே சாப்பிட்றேன்னா ஸ்வீட்டு கொஞ்சம் சாப்பிட அவ்வளோதான் சார்.
ம்.
ஏதோ ஒரு நாள் தான் கொடுப்போம், அதிகமாக கொடுக்க மாட்டோம்.
ஆ.
ஐஸ் சாப்பிடுவோம் அவ்வளோதான் சார்.
ஆ. ஆ. ஆ.
அது மட்டும் தான் கொஞ்சம் சாப்பிடுவோம்.
ம். ம்.
மற்றதெல்லாம் ஃபுட்டெல்லாம் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை சார்.
ஓகே. ஆ.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு நல்லா களைப்பாக இருந்தால் நல்லா சாப்பிட்டு தூங்கிடுவான் சார்.
தூங்கிடுவாங்க.
தூங்கிடுவான்.
இப்போ உள்ள இருக்கும்போதுங்க சார், சவுண்ட் வரும்ல, டாகோட சவுண்ட், அந்த முனகிறதா இருக்கட்டும், கத்துறதா இருக்கட்டும்.
ஆமாம் சார்,
இப்போ சுற்றிலும் வந்து காடு தான் இருக்கு.
ஆமாம் சார்.
அங்கே நீங்கள் சொல்றது மாதிரி புலியோ சிறுத்தையோ நிறைய விலங்குகள் வாழ்ந்துட்டு இருக்குல்ல, அது உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அது
அது மாதிரி நடக்குமா?
சார் சிறுத்தை வந்திருக்குங்க சார்.
ஆ.
ஆனால் ஒன்றும் பண்ணுறதில்ல, வந்துட்டு போயிடுச்சு சார்.
ஓ!
அந்த வெளிச்சம் லைட் போட்டுருவோம் சார், வெளிச்சத்துக்கு வந்து பார்த்துட்டு போயிடும்.
ஆ.
ஆனால் எல்லாம் நடமாடுது சார், வந்தால் வராது அந்த அளவுக்கு.
ஆ. ஆ.
மேக்ஸிமம் அட்டாக் பண்ணாது, போயிடும் போயிடும் சார்.
ஆ. ஆனா டாக் சவுண்டை கேட்டுட்டு வரும். ஆனா சரி என்ன இருக்குன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறது மாதிரி.
வரும் சார். ஆனால் வந்திருக்கு.
ஆ.
ஆனால் யானை வந்திருக்கு, சிறுத்தை வந்திருக்கு சார்.
ம்.
டைகர் வந்ததில்லை, சிறுத்தை வந்திருக்கு சார்.
ம். ம். ஆனா தடுப்பு அந்த அளவுக்கு அமைச்சிருக்கிறதுனால அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியல.
ஆமாம் சார், பண்ண முடியல.
ஆ.
உள்ளே வரைக்கும் வந்திருக்கு சார். இந்த டிச்செல்லாம் தாண்டி வந்திருக்கு.
ஆ. ஆ.
ஆனால் இது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கிறதுனால ஒன்றும் பண்ணல, போயிடுச்சு.
ஆ. இப்போ மற்ற அனிமல் சார், இப்போ சிறுத்தையே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் என்னவா இருக்கும்?
ஆமாம் சார். ஸ்பீக்கு தான் சார், கத்துவா.
கத்தும். ஆ.
சார் பயங்கரமாக கத்துவா
ஆ. ஃபைட் இருக்குமா?
சார். ஃபைட் இன்னும் அந்த மாதிரி
ஓ! ஆ. முழுக்க முழுக்க இதை வந்து ஒரு ஒயிட் காலரா வளர்த்துட்டு இருக்கீங்க.
மேக்ஸிமம் நாங்கள் ஒயிட் கலர் சார்.
ஆ.
ஒரு தெருநாய் கூட சண்டை போட மாட்டோம்.
ஓ!
ஏன்னா அதுக்கு ஏதோ இது இருக்கும், டிசீஸ் இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
மேக்ஸிமம் தடுத்துருவோம் சார்.
ஆ. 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 ஓகே. ஒன் டே ஆக்டிவிட்டினா என்ன? ஸ்கெடியூல் என்ன? காலையில எத்தனை மணிக்கு எந்திரிப்பாங்க? என்ன?
காலையில் 5:50க்கு எழுந்திரிச்சிருவாங்க சார்.
ம்.
ஒரு 10 நிமிஷம் பாத்ரூம் அந்த மாதிரி போவோம் சார்.
ம்.
6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் ட்ரைனிங் தான் சார்.
ம். ம்.
ஃபுல் ட்ரைனிங் தான்.
ம்.
கொஞ்ச நேரம் வாக்கிங் கூப்பிட்டு போவோம் சார்.
ம்.
ட்ரைனிங் முடிச்சு வாக்கிங் கூப்பிட்டு போயிட்டு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம் சார்.
ம். ம்.
ரெஸ்ட் எடுக்கிறதுக்குள்ளே நான் சாப்பாடு ரெடி பண்ணிடுவேன் சார்.
ம். ம்.
சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துடுவேன் சார்.
ம்.
கொடுத்துட்டு நான் சாப்பிட்ருவேன் சார். அந்த ட்ரைனிங்க்கு அந்த டயர்டுக்கு நல்லா சாப்பிட்டு மறுபடியும் ரெஸ்ட் எடுப்பேன் சார்.
ம். ம். ஓ! ஆ.
ஏதாவது கேஸ் இருந்தால் போய் அட்டன் பண்ணுவோம் சார்.
ம்.
இல்லை செக் போஸ்ட் ஈவினிங் டைம் கொஞ்சம் செக் பண்ணுவோம் சார்.
நம்ம செக் போஸ்ட்டுக்கும் போவோம்.
ஆ போகலாம்.
இப்போ ஒரு ஆள் வந்து ஃபுல்லா நீங்க டாகை தான் மட்டும் பாத்துக்கணும் இல்லையா?
ஆமாம் சார், டாக் மட்டும் தான் பார்த்துக்கிறோம்.
இப்போ நீங்க வந்து ஏதாச்சும் ஒரு அவசரம் ஆபத்து அப்படின்னா வெளியில போயிட்டீங்க அப்படின்னா புது ஆட்கள் வந்தா ஏத்துக்குமா?
புது ஆட்கள் வந்து ஏற்காதான் சார், கஷ்டம்தான் சார்.
ஓ. ஆ
அது சின்ன வயசுலேருந்து நாங்கள் தான் போடுறோம். ஃபுட்டு சாப்பிடுவாங்க சார், ஃப்ரெண்ட்லியாக பழகும், இது விளையாடும் சார்.
ஆ ஆ ஆ ஆ ம் ம்.
ஆனால் ஃபுட்டு சாப்பிடாது சார், நாங்கள் போட்டது மட்டும்தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு சார். ஓ
இப்போ புதுசா ஒருத்தர் உள்ள வந்து இது மாதிரி உங்களை மாதிரியே மறுதிருப்பி ட்ரைனிங் கொடுத்தப்ப எப்படி இப்போ உங்கள்கிட்ட பாசமா நீங்க சொல்றதெல்லாம் கேட்குது?
ஆ
இது மாதிரி இப்போ இனிமேலும் மாத்துறது அப்படிங்கிறது ஈஸிங்களா?
அதான் சார். இல்லை சார், இப்போ நாங்களே நினச்சாலுமே ஒரு டாக்குக்கு 6-8 மாதம் ஆனால் அதுக்கு ட்ரைனிங் பண்ண முடியாது சார்.
ஓ.
ஏன்னா அது கொஞ்சம் வளர்ந்துடும்.
சார், இப்போ இந்த டாக் வந்து பப்பியா இருக்கும்போது வந்து எங்க வாங்கிட்டு வந்தது? இவங்க கூட பிறந்தவங்க, இவங்க அம்மா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அந்த
அம்மா தெரியாது சார். கூட வந்து 2 தம்பி ஒருத்தன் இருக்கான் சார், பாரி ஓசூரில் இருக்கான் சார்.
ம் ம் ம்.
அவன் தான் ஃபஸ்ட் ப்ரைஸுங்க சார்.
ஓ, அவரும் ஸ்னைப்பர் இதுல இருக்கார் ஆக்ஷன்ல.
அவன் ஸ்னைப்பர் டாக்ல ஓசூர் டிவிஷனு சார், அங்கே போயிட்டாங்க.
ஆ. ம் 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 ம்
இங்கே இவன் சத்தியமங்கலம் சார். அது இல்லாமல் 2 சிப்பி பாருங்க சார், 2 டாபர் மேன், அது கோயம்புத்தூர் அந்த திண்டுக்கல் அந்த மாதிரி போயிட்டாங்க சார்.
ம் ம். ஓ, அந்த சிப்பிப்பாறை இது மாதிரி ட்ரைனிங் கொடுப்பாங்க. அது எந்த மாதிரியான பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க சார்? போலீஸ் டிபார்ட்மெண்ட்டா இல்லை ஃபாரஸ்ட் தானா?
எல்லாம் ஆறுமே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு தான் சார்.
ஃபாரஸ்ட் தான்.
ஆறுக்கும் ஒரே மாதிரி ட்ரைனிங் சார், ஒரே APW அந்த மாதிரி தான் சார்.
ஓ. ஆ.
இதில் ஆறுக்கும்
எந்த பிரீடு சார் டக்குன்னு ஒரு அப்சர்வ் பண்ணிப்பாங்க?
ஆனால் இதுதான் சார் கொஞ்சம்.
ஜெர்மன் ஷெப்பர்டு தான். ஆ.
ஆனால் அக்ரெசிவான டாபர் மேனுங்க சார், கொஞ்சம் ஆள் யாரும் பக்கத்தில் விடாது சார்.
ம்.
இதான ஃப்ரெண்ட்லியாக பழகும், அது கொஞ்சம் அக்ரெசிவ் சார், பக்கத்தில் யாரும் விடாது, வளர்க்குறவங்க மட்டும்தான்.
ஓகே ஓகே. ம்
சிப்பிப்பாறை வந்து கொஞ்சம் லேட் ஆகும் சார், ஆனால் பிடிச்சிட்டா நல்லா வேலை செய்யும் சார்.
ம் ம். ஓ. ஆ.
அது லோக்கல் ப்ரீடாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா வேலை செய்யும் சார்.
ம் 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 ம். இப்போ கர்நாடகா செக் போஸ்ட் எங்கே இருக்குது? கர்நாடகா மாநில எல்லை எங்கே இருந்து சார் ஸ்டார்ட்டு?
ஜஸ்ட்டு நம்ம செக் போஸ்ட்லேருந்து 2.5 கிலோமீட்டர் தான் சார்,
ஓ, 2 கிலோமீட்டர் தான் கர்நாடகாவே இருக்குது.
கர்நாடகா பார்டர்.
அதனால தான் முழுக்க முழுக்க செக் போஸ்ட்டுங்கிறது அவ்வளோ ஒரு முக்கியத்துவம்.
ஆமாம் சார், அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குங்க சார்.
ஓ, நீங்கள் செக் போஸ்ட்டில் வந்து நார்மலாக நம்ம டாக் வந்து என்னென்ன ஆக்டிவிட்டி பண்ணணும், என்ன ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத பண்ணுங்கள்.
சரிங்க சார்.
நாங்கள் கூட இருந்து பார்க்குறோம்.
ஆ ஓகேங்க சார். Thank you sir.
Thank you.
ಗಾಡಿ ಆಫ್ ಒಂದೇ ನಿಮಿಷ, ಒಂದೇ ನಿಮಿಷ. ಚಲೋ, set set smell where vehicle set smell speak set set speak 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 good bye smell go set smell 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 good bye smell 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 proper smell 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 open ಮಾಡ್ಬೋದಣ್ಣ. Up smell up smell smell up up ready smell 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 good bye next next smell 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 good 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 smell smell proper smell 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 proper smell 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 good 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 bye smell proper up smell heel close heel close up smell up smell up smell up up ready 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 smell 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 good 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 next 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 smell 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 proper smell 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 good next next smell smell up smell up smell ready ready smell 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 good good smell smell over Speak, speak, speak. Good bye. Vehicle search, vehicle search. Smell, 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 smell. Left. Good. Next, next, next. No. Smell, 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 smell proper. Smell, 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 smell proper. Smell, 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 smell. Good. Next, next. Smell, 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 smell proper. Smell, smell. Good bye. Smell, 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 smell. Good bye. Over. Smell. Good bye.
Sir, இப்ப என்னென்ன வாகனங்கள்லாம் வந்து அது மாதிரி நிப்பாட்டி இது மாதிரி செக் பண்ணீங்க, இது மாதிரி ஸ்மெல் எடுக்கிறதுக்காக?
மேக்ஸிமம் எல்லா வாகனமும் நிப்பாட்டுவோம் சார்.
ம்
டூ வீலர்லேருந்து ஃபோர் வீலரு, லாரி எல்லா வண்டியும் நிப்பாட்டி செக் பண்ணி தான் அனுப்புவோம் சார்.
ம் ஓகே. சரி, இப்போ வந்து குட்காவோ பான் மசாலாவோ ஆல்கஹாலா இருந்தால் ஸ்மெல் எடுக்குது இல்ல?
ஆமாம் சார்.
ஒரு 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 தனியா ஒரு மனுஷன் வந்து ஒரு குட்கா பயன்படுத்துறாரு, ஒரு பாக்கெட் உள்ள வச்சிருக்காரு.
அதான் சார்.
சில பேர் வந்து ஆல்கஹால் வந்து குடிச்சிட்டு வராங்க, அதையும் ஸ்மெல் பண்ணுமா இது?
குடிச்சிட்டு
இல்ல பல்கா இருந்தா மட்டும்தான் ஸ்மெல் பண்ணுமா சார்?
பல்காக இருந்தால் மட்டும்தான் சார். அதை விட்டுருவோம் சார்.
ஓ,
அதை அவங்க பர்சனல்ன்ட்டு விட்டுருவோம் சார்.
இல்ல ஸ்மெல் எடுக்குமா?
ஸ்மெல்லு கண்டுபிடிச்சிருவாங்க சார்.
ஆ.
ஆனால் நாங்கள் அதை இது பண்ண முடியாது சார், கேஸ் போட முடியாது தனியாக இருக்கிறதுனால.
ஓ, ஆ ஆ
மொத்தமாக பண்டலாக இதாக இருந்தால் கேஸ் போட்டு ஃபைட் பண்ணலாம்.
ஆ.
நோ சோலா ஓவர் சோலா ஸ்மெல் கோட்டை.
ம்.